இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நம்முடைய திருவழிபாட்டு ஆண்டில் 5 விதமான காலத்தை நாம் வச்சிருப்போம். திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், பொது காலம், தவக்காலம், பாஸ்கா காலம். இந்த ஐந்து வகையான காலங்கள் திருவழிபாட்டு ஆண்டில் இருக்கும். அதில் திருவருகை காலத்திற்கும் தபசு காலத்திற்கும் தவ காலத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இவை இரண்டும் தயாரிப்புக்கான காலம்னு சொல்லுவாங்க. இருந்தும் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இதுல இருக்குது. என்னன்னு சொன்னா, தவ காலத்துல நாம் நம்மை தயாரித்து கடவுள்கிட்ட நாம போறோம். தவக்காலம் நாம் கடவுளை நோக்கிய பயணத்துல நாம் பயணம் பண்றோம். திருவருகை காலம்ங்கிறது கடவுள் நம்மை நோக்கி பயணம் செய்து வருகிறார். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தவக்காலம் நாம் ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டு நாம கடவுளை நோக்கி, இறை மகனை நோக்கி நாம பயணம் பண்ணி போறோம். மாலை போடுறோம், சில ஒருத்தல் முயற்சிகள் இருப்போம் இல்லையா? நாம ஒருத்தல் முயற்சி செஞ்சு நாம என்ன பண்றோம்? கடவுளை நோக்கி பயணம் போறோம் நாம. ஆனால் திருவருகை காலம் என்பது கடவுள் நம்மை நோக்கி வரார். அவரை எதிர்கொள்ள நாம என்ன பண்றோம்? சில ஒருத்தல் முயற்சிகளை செய்யும். இன்றைய இந்த திருவருகை காலத்தில் இருக்கின்ற எல்லா வாசகங்களும் கடவுள் நம்மை நோக்கி வருவது, அவருடைய இரக்கம், அவருடைய மன்னிப்பு, அவருடைய பரிவு, இதுதான் மெயினாக இருக்கும் வாசகங்கள்ல. இன்னைக்கு முதல்ல வாசகம் வாசிக்கிறோம் நாம எசாயாவில். இஸ்ராயேல் மக்கள் எந்த அளவுக்கு கடவுளை விட்டு பிரிந்து சென்றார்களோ, ஏன்னா கடவுள் அந்த மக்களுக்காக எந்த அளவுக்கு இறங்கி வந்தார்னா நம்ம பைபிள் நிறைய இடங்களை பார்க்கலாம். நம்ம மிக சிறப்பாக பார்க்கணும்னா ஓசையில பார்க்கலாம்.
என்னுடைய மகன், என்னுடைய இஸ்ராயலை, யாக்கோபை, நான் இப்படி உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நான் எந்த அளவுக்கு உன்னை வருந்தி அழைக்கிறேனோ அந்த அளவுக்கு நீ என்னை விட்டு பிரிஞ்சு போறதுலேயே குறியா இருக்கிற. புரியுதுங்களா? என் நிலையை மறந்து கடவுள் என்கிற ஸ்தானத்தை விட்டு உன் பக்கம் சாய்ந்து நான் உனக்கு உன்னை ஓட்டினேன். உனக்காக நான் எல்லாம் பண்ணேன். நான் வழியே வந்து என்னுடைய அன்பை உனக்கு கொடுத்தேன். ஆனா நீ அதை நீ புரிஞ்சிக்கல, என்னை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. நம்முடைய மீட்பு இங்கதான் இருக்குது. நம்முடைய மீட்பர் இவர் தான். யாவை ஆண்டவர் பின்னாடி தான் போகணும் நாம. அவருடைய திருப்பாதம் தான் மகிழ்ச்சியின் ஊற்று என்று இஸ்ரேல் மக்கள் அடையாளம் கண்டுகொள்ள தவறினார்கள். கடவுள் வழியே போனார். இன்னும் ஒரு நிகழ்வு சொல்லலாம் நாம. யாத்திராகமத்துல மோசேயினுடைய அழைப்பு இருக்கும். சீனாய் மலையில எரியும் முட்புதர்ல யாவை ஆண்டவர் மோசே காட்சி கொடுப்பார். அப்ப என்ன பண்ணுவார்னா, மோசே கேட்பாரு, ஆண்டவரே நீங்க யாரு அப்படின்னு கேட்பார். நானு ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள். என் மக்கள் எகிப்துல கஷ்டப்படுறாங்க, நான் அதை பார்த்தேன். என் மக்கள் என்னை நோக்கி கூக்குரலிடுறாங்க, அதை நான் கேட்டேன். அவர்களை மீட்க இறங்கி வந்துள்ளேன்னு சொல்லுவார். ஆண்டவர் இறங்கி வந்தார், இறங்கி வந்தார் கடவுள். தன்னுடைய பிள்ளைகளை மீட்கணும், தன் பிள்ளைங்க கஷ்டப்படுதுங்க, தன் பிள்ளைங்களை காபந்து பண்ணணும் என்று ஆண்டவர் இறங்கி வந்தார், தன் நிலையை விடுத்து. பிலிப்பியர் திருமுகத்தில் பவுல் சொல்லுவார், கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அனைத்தையும் தூக்கி போட்டார். மனுஷனாக பிறந்து அடிமையின் கோலம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னை தாழ்த்தினார். ஏசப்பா சொல்லுவாரு, நல்லவன் ஒருத்தவனுக்காக ஒருத்தர் உயிரை கொடுக்கலாம், ஆனா பாவிகளுக்காக நான் உயிரை கொடுக்க ஏசப்பா சொல்லுவார். எங்க நீங்களும் பாவி வீட்டுல போய் சாப்பிட்றீங்க? பரிசேயர்லாம் ஆகணும் ஒரு கொஸ்டின். என்ன உங்க போதகர் பாவிகள் வீட்டுல போய் சாப்பிட்றாரு? ஏசப்பாவுடைய பதில், மருத்துவன் நோய் உற்றவனுக்கே, நோய் அற்றவனுக்கு கிடையாது. நல்லவர்களை அல்ல பாவிகளையே மீட்க வந்து ஏசப்பா சொல்லுவார். கடவுள் மீட்க வந்தார், ஆனால் அதை மக்கள் கண்டுகொள்ள மறந்தார்கள். இஸ்ரேல் மக்கள் யாருன்னு இங்க ஏசாயா சொல்றாரு பாருங்க பார்ப்போம். யாக்கோபு என்னும் புழுவே, நீங்களாம் ஒரு புழு பூச்சி சமமானவர்கள். இஸ்ரேல் என்னும் பொடி பூச்சி, நீங்களாம் ஆண்டவர் முன்பாக நாமெல்லாம் என்ன என்ன யோசிச்சு பாருங்க. கடவுள் முன்பாக நம்மளாம் நிற்க தகுதி உண்டா நமக்கெல்லாம்?
ஆனால் நம்மை மீட்க 1 யோவான் திருமுகத்தில் இவ்வாறு வரும் பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வசனம். கடவுள் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறார்னா, நாமெல்லாம் கடவுளுடைய மக்கள்னு அழைக்கப்படுகிறோம். பைபிள் 1 யோவான்ல வரும் திருமுகத்தில். கடவுள் நம்ம எந்த அளவுக்கு அன்பு செய்கிறார்னா, நாம் கடவுளுடைய பிள்ளைன்னு அழைக்கப்படுறோம். எவ்வளவு பெரிய கொடுப்போம் நமக்கு. அவ்வாறாக கடவுள் இறங்கி வந்தார். கடவுள் இறங்கி வந்த அந்த தெய்வத்தை இஸ்ரேல் மக்கள், நம்முடைய முன்னோர்கள் அடையாளம் கண்டுகொள்ள அவர் பின்னாடி போறதுக்கு தயங்கினார்கள். மாற்று பாதையிலே சென்றார்கள். பாகாலுக்கு பலி செலுத்தினார்கள், தூபம் காட்டினார்கள், அந்நிய தெய்வத்தின் பின்னாடி போனாங்க. கடவுள் பார்த்தாரு, ச்சே, உங்களுக்காகவா நான் இறங்கி வந்தேன்? உங்களை காபந்து பண்ணவா நான் இவ்வளோ முயற்சி எடுத்தேன்? தேவையில்லை, கிளம்பு என்று பாபிலோனுக்கும் அசிரியாவிற்கும் நாடு கடத்துறாரு. போ, படிமையா போ. அங்க போய் தான் உணர்றாங்க, கடவுளை முன்னிட்டு நாமெல்லாம் புழுங்க பூச்சிங்க. அங்க போய் தான் தெரியுது, பட்டதான் தெரியணுவாங்க இல்லையா? அப்பொழுது ஆண்டவர் தரும் ஒரு ஆறுதல் மொழியத்தை நாம் இன்னைக்கு வாசிக்கணும். அது போல கடவுள் நம்ம இடத்துல வருகின்ற பொழுது கடவுளை அடையாளம் கண்டு கொண்டவர்கள் மிக சொற்பமானவர் தான். அதிலே மிக முக்கியமானவர் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான் அதுல மிக அதன் நற்செய்தி வருது பாருங்க இன்னைக்கு. ஏன்னா எசப்பா காலத்துல திருமுழுக்கு யோவான் தான் முதல் முதலில் இதோ கடவுளுடைய செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்க வந்திருக்கிறாரு, இவரே மீட்பர், அவருடைய மிதியடி வாராவுக்கு கூட எனக்கு தகுதி கிடையாது என்று கடவுளை, இறை மகனை இந்த உலகிற்கு அடையாளம் காட்டியவர் திருமுழுக்கு யோவான். நற்செய்தி வாசிக்கிறோம். ஏன்னா கடவுள் நாம வந்து அடையாளம் கண்டு, நம்ம கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாரு, நாம தான் கண்டுக்கிறது கிடையாது, நம்ம கண்டுக்கிறது கிடையாது. ஒரு தெற்கச்சி சுவாமிநாதன் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் ஒரு கதை சொன்னார், அதை நாங்கள் சும்மா ஷேர் பண்ணிக்கிறோம் உங்ககிட்ட. ஒரு நாள் ஒரு செல்வந்தர், அவர் என்ன பண்ணாரு, நைட் தூங்கிட்டு இருக்கும்போது கடவுள் கனவுல வராரு. ஏப்பா பண்ணையாரே, நான் நாளைக்கு வந்து உன் வீட்டில் சாப்பிட போறேன், எனக்கு நீ வாய்க்கு ருசியாக சமைச்சு வை, நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். துடிச்சு பிடிச்சி எழுந்திருக்கிறார் பண்ணையார். ஆஹா, கடவுளே நம்ம வீட்டுக்கு வர போறாரு என்று என்ன பண்றாரு? தட்டா புடலாம் எல்லாரும் வேலைக்காரன் கூப்பிட்றாரு, இங்க வா அங்க வா, அதை எடு இதை எடு, அதை பண்ணு இதை பண்ணு என்று என்ன பண்றாங்க? எல்லாம் அறுசுவை உணவோடு எல்லாம் தட்டப்படலாம் ரெடி ஆகுது. ரெடி பண்ணிட்டு காலையிலேருந்து வெயிட் பண்றாரு. எங்க கடவுளை ஒன்றும் காணும், நைட்டு வரேன்னு சொன்னாரு, எங்க கடவுளை காணும் என்று அவர் ஆவலா காத்துட்டு இருக்கார். வாசல் எட்டி எட்டி பார்க்குறாரு, கடவுள் வரட்டும் வரட்டும் வரட்டும். கடவுள் வரல. ஒரு அம்மா ஒரு கையில் ஒரு குழந்தையோட ஒரு பிச்சைக்கார தாய், சகோதரி, ஒரு ஏழ்மையான தாய் அங்கே வராங்க. ஐயா பிள்ளை சாப்பிடலைங்க ஐயா, ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் கொடுங்க ஐயா என்று அந்த அம்மா வந்து யாசகம் கேட்குறாங்க. என்ன பண்றாரு இவரு? ஏதாவது உனக்கு இருக்குதா, உனக்கு வெளிப்போ, கடவுள் வரா, நான் வர பதட்டத்தில் இருக்கணும், நான் அந்த பதட்டமே எனக்கு பெருசாக இருக்குது, என்ன தோத்தி விட்டுறாரு. காலையில் வரல. சரி மதியம் ஒரு வாரம் வருவாரோ, சரி மதியமும் கடவுள் வரல. வயசான தாத்தா ஒருத்தராங்க வரார். வயசான தாத்தா ஒருத்தராங்க வரார். ஐயா பசிக்குதுய்யா, ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு தான் கொடுங்க ஐயா. யோ கிழ உனக்கு அறிவுதான் உனக்கு, போய் துரத்தி விடுறார். என்ன இது, கடவுள் காலையிலையும் வரல மதியமும் வரல, ஒரு நாள் நைட் சாப்பாட்டுக்கு வருவாரோ என்று வெயிட் பண்றார். அப்ப என்ன பண்றாங்க, ஒரு அனாதாசிரமத்தில் ஒரு சகோதரிகளை கூட்டம் வருது. ஐயா எங்க அனாதாசிரமத்தில் குழந்தைகள்லாம் பசியா இருக்கு, ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச சாப்பாடு இருந்தால் கொடுங்க ஐயா என்று கேட்குறேன். ஏம்மா என்னம்மா நீங்க வந்து நேரத்தில் போங்கம்மா, நான் இருக்கிற இது வேற, நீங்க போங்கன்னு மிரட்டி விடுகிறார். நைட்டும் கடவுள் வரல. என்னடா பண்றது, சரி எல்லாத்தையும் ஊற்றி மூடி வச்சுட்டு போய் தூங்குறார். கடவுள் கனவுல திரும்ப வர்றார். அந்த உடனே இந்த பண்ணையாருக்கு கொஞ்சம் வருத்தம். என்ன கடவுளே, நீங்க வரேன்னு சொன்னது தானே இவ்வளோ தடப்படலாம் ஏற்பாடு நான் செஞ்சு வச்சேன், நீங்க வந்து இந்த மாதிரி எனக்கு ஏமாத்திட்டீங்க, வர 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 வராம போயிட்டீங்களே நீங்க என்று சொன்னார். நான் வரலையா, நான் 3 டைம் வந்தோம் உன் வீட்டுக்கு, உன் வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்டேன், நீ கொடுக்கல, என்னை துரத்தி விட்ட. துரத்தி விட்டனா? எப்போ வந்தீங்க நீங்க? நான் எப்போ உங்களை பார்த்தேன்? காலையில வந்தேன், ஒரு பெண்ணாக உருமாறி கையில் ஒரு குழந்தையோட நான் வந்தேன், நான் சாப்பாடு கொடுப்பேன் சாப்பிடலான்னு வந்தேன், துரத்தி விட்டேன். சரி காலையில் தான் அப்படி மதியம் போக மதியம் என்ன பண்ணேன், ஒரு வயசானவர், நான் என்ன பண்ணேன், வயசான தோட்டத்தில் வந்தேன் நான்.
நீ என்ன பண்ண? அப்பயும் விரட்டி விட்ட. சரி, இரவு உணவுக்காக ஏதாவது நீ கொடுப்பேன்னு சொல்லிட்டு இரவு என்ன பண்ண? அனாதை ஆசிரமங்கள் பிள்ளைகள் சார்பாக அந்த மாதிரி இதுவால வந்தேன் நான். அப்பயும் நீ எனக்கு சாப்பாடு கொடுக்கல என்று கடவுள் சொன்னார். சகோதரர்களே, கடவுள் நம்மை நோக்கி வந்து கொண்டு தான் இருக்கிறார். நாம் தான் கடவுளை அடையாளம் கண்டுகொள்ள தவறுகிறோம். சகோதரர்களே, இன்றைய இந்த திருவருகை காலத்தில் இறைவனுடைய இரக்கத்தை எந்த அளவுக்கு நாம் வாசிக்கிறோமோ, அவருடைய இரக்கத்தை எந்த அளவுக்கு நாம் அனுபவிக்கிறோமோ, அதை போல நாமும் என்ன பண்ணணும்? இரக்கமுள்ள பிள்ளைகள் நாமும் இருக்கணும். இன்றைய திருப்பாடல் பாருங்க. இன்னைக்கு கடவுளுடைய அற்புதமான திருப்பாடல். இன்னைக்கு கடவுள் இரக்கமும் கனிவும் உடையவர். என் கடவுளே, என் அரசே, கடவுள் கனிவும் இரக்கமும் கொண்டவர். நாம எப்படி இருக்கணும்? கடவுள் மட்டும்தான் இரக்கத்தோடு இருக்கணும். நாம எப்படி வேணாலும் போகலாம். இது சரியா? சிந்திச்சு பார்க்கணும். நாமும் நமது அப்பாவை போல, நமது ஏசப்பாவை போல, நமது யாவே ஆண்டவரை போல. அவர் சொன்னார், யாவே ஆண்டவர் சொன்னார் இல்லையா, இஸ்ராயலை நீ புழு பூச்சி, நான் உன்னை போரடிக்கும் கருவியா மாற்றுவேன், உன்னை மேலே கொண்டு வருவேன். கடவுள் இரக்கமா இருந்தாரு. அவருடைய பிள்ளைகளாக நாம எப்படி இருக்கிறோம்? சிந்திச்சு பார்க்கணும். இந்த திருவருகை காலத்திலே நாம் நம்மை நோக்கி கடவுள் வராரு. நாம் ஒருத்தல் முயற்சிகளை செய்கிறோம். அந்த ஒருத்தல் முயற்சிகள் ஒரு அன்பின் காரியங்களா இருக்கணும், ஒரு கனிவான காரியங்களா இருக்கணும், ஒரு இரக்க செயல்களா இருக்கணும். அவ்வாறு செய்தால் அதுதான் உண்மையான தயாரிப்பாக நமக்கு அமையும். சகோதரர்களே, நமக்கு கனிவான உள்ளத்தையும் இரக்க குணமுள்ள உள்ளத்தையும் பரிவு கொண்ட உள்ளத்தையும் கடவுள் நம்மிலே உருவாக்க ஆண்டவரை ஜெபிப்போம். நம்மை இரக்கமுள்ள பிள்ளைகளாக கடவுள் நிச்சயம் மாற்றுவார். ரெண்டு நாள் சந்திப்போம்.